Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் சங்கீதம் 9:10. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஹல்லேலூயா. பிரியமானவர், தாவீது அரசன் ஒரு முறை சொல்லும் பொழுது, எனக்கும் மரணத்துக்கும் ஒரு அடி தூரம்தான் இருக்கிறது, ஆனாலும் நான் கர்த்தரை தேடினபடியால், கர்த்தரை நம்பினபடியால், ஆண்டவரை சார்ந்து இருந்ததுனால அவர் என்னை கைவிட்டதே இல்லை, அவர் என்னை கைவிடுகிறதே இல்லை, எல்லா சூழ்நிலையிலும் அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதாக இன்றைக்கு நீங்களும் சொல்லலாம். நான் எவ்வளவு நாளாக இந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறேன், ஏன் இந்த காரியத்தில் தேவன் அமைதியாக இருக்கிறார் என்றெல்லாம் நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். ஒருவேளை ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரோ, ஒருவேளை ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ என்றெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவரை தேடுகிறவர்களை, ஆண்டவரை நம்பி இருக்கிறவர்களை அவர் ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அவரை நம்புகிறவர்களை அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். என்னுடைய வாழ்க்கையில கூட எவ்வளவோ சூழ்நிலைகள் கைவிடப்பட்டு விட்டுட்டேனோ, என்னை தேவன் மறந்துட்டாரோ, எனக்கு ஏன் இந்த ஒரு நெருக்கம், எனக்கு ஏன் இந்த ஒரு இக்கட்டு, இப்படியெல்லாம் நான் நினைத்தது உண்டு. ஆனாலும் ஆண்டவருடைய கரம் அதன் மத்தியிலும் என்னோடு கூட இடைப்பட்டு என்னை தேற்றும், என்னை ஆறுதல் படுத்தும். இம்மட்டுமா என்னை அவருடைய கரத்தினால ஏந்தி சுமந்து எல்லா காரியத்திலும் கர்த்தர் கூட இருந்து கைவிடாமல் பாதுகாத்து ஆச்சரியமாய் நடத்தி கொண்டு வருகிறார். வேலையிலும் செய்கிற ஊழியத்திலும் நான் வசிக்கிற பகுதியிலும் போகும்போது வரும்போது பிரயாணத்துல ஆண்டவர் என்னை கைவிடாமல் பாதுகாத்து ஆச்சரியமாய் நடத்தி கொண்டு வருகிறார். அதே போல தான் நீங்க கர்த்தரையே நம்பி அவரையே தேடிக்கொண்டு இருக்கிறீங்களே, அவர் உங்களை கைவிடவே மாட்டார். எந்த சூழ்நிலையில ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார், என்னை மறந்து விட்டார் என்று நினைக்கிறீங்களோ, அந்த காரியத்துல தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆண்டவர் உங்களுக்கென்று குறித்திருக்கிற காரியத்தில், உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தில், உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றும் வரைக்கும் அவர் உங்களை கைவிடவே மாட்டார். ஒருவேளை என்னுடைய வாழ்க்கை இவ்வளவு தானா, மரணம் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறதே, எனக்கு ஒரு கடன் பாரம் என்னை அழுத்தி கொண்டிருக்கிறதே, மனிதர்கள் என்னை வளைந்து விட்டார்களே, நாளைக்கு நான் என்ன செய்வேன், இந்த நெருக்கடியை நான் எப்படி சந்திக்க போறேன் என்று நீங்க கலங்குறீங்களா? ஏசப்பா உங்களை கைவிடவே மாட்டார். ஆண்டவரையே பிடித்துக் கொள்ளுங்கள், அவரையே சார்ந்து கொள்ளுங்கள். அவரை தேடுகிற ஒருவரையும் அவர் கைவிட மாட்டார். ஆண்டவருடைய வசனத்தின்படி உங்களை அவர் தேற்றுகிறார், உங்களை பலப்படுத்துகிறார். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஏசப்பா இந்த காரியத்துல நீங்க என்னைய கைவிட்டுட்டீங்களோன்னு என்று தோன்றுகிறது, ஆனாலும் நான் உம்மையே நம்பி இருக்கிறேன், ஆனாலும் நான் உம்மையே தேடுவேன் என்று ஒப்பு கொடுத்து சொல்றீங்களா? ஏசப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் கண்ணீரோடு வேதனையோடு இந்த காரியத்துல தேவன் ஏன் அமைதியா இருக்கிறார் என்று கலங்கி உம்மிடத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறார்களோ, அவர்களுடைய காரியத்துல நீர் தலையிடும், இடைப்படும், அவர்களை கைவிடாமல் அவர்கள் வேண்டிக் கொள்கிற காரியத்தில் அற்புதங்களை செய்து மகிழ பண்ணும், அவர்களை தேற்றி ஆறுதல் படுத்தி சொன்னதை நிறைவேற்றி கைவிடாமல் பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் தேவைகளை சந்தித்து அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்துவீராக. நீர் அப்படி செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிற கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ.